ஆலங்குடி அருகே நடைபெற்ற காதணி விழாவில் பங்கேற்க வந்த விஜய பிரபாகரனுக்கு மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை என நாட்டுப்புற கலைஞர்களை வைத்து வரவேற்பு வழங்கிய தேமுதிக நிர்வாகிகள். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள மலையூர் கிராமத்தில் தேமுதிகவின் கரம்பக்குடி ஒன்றிய துணை செயலாளர் சங்கர் இல்ல காதணி விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட தேமுதிக தலைவர் மறைந்த விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரனுக்கு தேமுதிகவினர் மற்றும் காதணி விழா குடும்பத்தினர் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விழாவிற்காக வருகை தந்த விஜய பிரபாகரனுக்கு மலர்கள் தூவி வரவேற்ற தேமுதிகவினர். அதோடு மட்டுமில்லாமல் மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, கட்டைக்கால் உள்ளிட்ட நாட்டுப்புற கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களையும் அழைத்து வந்து அந்த கலைஞர்கள் ஆட்டம் ஆடிச் செல்ல பின்னால் தேமுதிகவினர் உற்சாகமாக விஜய பிரபாகரனை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். காதணி விழா அரங்கிற்கு வந்த விஜய பிரபாகரன் காதணி செல்வங்களை வாழ்த்தி கட்சியினரிடம் உற்சாகமாக உரையாற்றினார்.
அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். புதுக்கோட்டை மாவட்டம் இது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, எத்தனையோ முறை இந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொண்டர்கள் என்னைய சர்ப்ரைஸா தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா யாரெல்லாம் சொன்னாங்களோ தேமுதிக முன்ன மாதிரி இல்லையோ, எங்களோட தொண்டர்கள் இன்னமும் கேப்டனுக்காக விசுவாசமாக இருக்கிற தொண்டர்கள் இன்னைக்கும் இருந்து இந்த கட்சியை அவங்க தோல்ல சுமந்துட்டு இந்த தேரை இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இப்பேற்பட்ட ஒரு தொண்டர்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. கேப்டன் சொல்ற மாதிரி நாங்க செஞ்ச புண்ணியம் தான், அதை நான் சொல்லுவேன். இன்னைக்கு இந்த காதணி விழா அழைப்புக்கு வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி என்னை வந்து டேட் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நம்ம மாவட்ட செயலர் கார்த்திகேயன் அண்ணன் கேட்டிருந்தாரு, நம்ம தலைமை நிலைய செயலர் பார்த்தசாரதி அண்ணனும் என்கிட்ட டேட் கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு சங்கர் அண்ணா அவரோட இல்ல விழாவுக்கு இன்னைக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஏப்ரல்ல மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் டேட் கேட்டாங்க. அன்னைக்கு வந்து நான் வந்து உங்களோட தம்பியாக கேப்டனோட மகனாக இருந்தேன். ஆனா ஏப்ரல் முப்பதுக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிடர்கள் இளைஞரணி செயலாளராக நான் ஆனேன். அப்போ இளைஞரணி செயலாளர் ஆனதுக்கு பிறகு முதல்ல வர ஃபர்ஸ்ட் வர மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் தான். அப்போ கார்த்திகேயன் அண்ணா சொன்னாரு, நாங்க சிறப்பாக செய்யறோம் தம்பி, நீங்க வாங்க அப்படின்னாரு. அவர் சொல்லுக்கு இலக்கணமாக அவர் சொல்லுக்கு இலக்கணமாக நூத்துக்கு நூறு சதவீதம் செஞ்சு இன்னைக்கு அவரோட உறுதுணையா இருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கூட நினைச்சேன் நம்ம போயிட்டு ஃபர்ஸ்ட் புதுக்கோட்டை போறோம் அப்படின்ட்டு. அப்புறம் சென்டிமெண்டா எனக்கு ஒண்ணு தோணுச்சு, மதுரை மாநாடு முடிஞ்சு கேப்டன் ஒரு பொதுக்கூட்டம் அறிவிச்சதே புதுக்கோட்டை மாநாடு தான். இந்த மாவட்டத்துல தான் கேப்டன் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு பொதுக்கூட்டம் அறிவிச்சார் ரெண்டாயிரத்தி ஏழுல. நான் சொல்ற மாதிரி தேமுதிக டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட் அதுன்றது ஒரு ஆரம்பம் இதுதான். இன்னைக்கு கேப்டன் தலைவரை மனிதனை தாண்டி தலைவரை தாண்டி இன்னைக்கு தெய்வமா இன்னைக்கு ஒவ்வொரு இல்லத்திலையும் ஒவ்வொரு உள்ளத்திலையும் இன்னைக்கு கேப்டன் வாழ்ந்துட்டு இருக்கார். இன்னைக்கு கேப்டன் செய்யாதது சொல்லாதது எதுவுமே இல்லை இந்த நாட்டு மக்களுக்காக. அவரோட பணிகளை சிறக்க வைக்க இன்னைக்கு அவரோட மகனாக இன்னைக்கு நான் உங்க முன்னாடி இந்த விஜயபிரபரை நான் வந்து இங்க நிக்கிறேன். இன்னைக்கு பல பேர் சொல்லுவாங்க இது வாரிசு அரசியல், தம்பி கேப்டனோட இடத்த இடத்துக்கு பதிலா தம்பி வர்றாங்கன்ட்டு. நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒரு பொற்கால காலத்துல இந்த விஜயபுரம் அரசியல் மேடைக்குள்ள நான் ஏறல. எத்தனையோ சோதனைகள் எத்தனைகள் வேதனைகள் தாண்டி ஒரு தொய்வான காலத்துல இந்த விஜயபுரம் அரசியல் மேடையில் ஏறி இருக்கிறேன்னா எங்க தொண்டர்கள் இருக்க அந்த நம்பிக்கை அந்த தைரியம் நிச்சயம் தேமுதிக எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது இந்த கட்சி, அதுக்கான இலக்கை நாங்க அடைஞ்சே தீருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கான தேர்தல் காலம். நான் எப்பயும் போல சொல்றேன், இப்பயும் சொல்றேன், எல் எல்லா ஈகோ பொறாமை, நீ பெரியவனா நான் பெரியவனா, இந்த மாதிரி கட்சிக்குள்ள போஸ்டிங் இதெல்லாம் தூக்கி ஓரம் வைங்க.
உங்க தம்பியா நீங்க என்னை கூப்பிட்டீங்களா, நான் உங்களுக்காக வந்து நிக்கிறேன்ல, அதுக்காக நம்ம எல்லாருமே நம்ம கை ஒன்றுபட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேமுதிக என்ற தேரை இழுத்து இன்னைக்கு நான் ஜெயிக்கிறேன் தோக்குறது முக்கியம் இல்ல. இத்தனை வருஷம் இந்த கட்சிக்காக கேப்டனுக்காக என்னை சுத்தி நீங்க நிக்கிறீங்களே, நீங்க ஒவ்வொருத்தரும் கோட்டைக்குள்ள போகணும். உங்களோட நிழ நிழலாக கேப்டன் மகன் நான் உங்க கூட நிக்கணும். அதுதான் எனக்கு தேவை. ஏன் இதை சொல்றேன்னா, எனக்கு விஜயகாந்த் மகன் என்பது மிகப்பெரிய பொறுப்பு, அதுவே மிகப்பெரிய பதவி. இன்னைக்கு நான் யார் நான் யார் அப்படின்னு எனக்கு ஆயிரம் இடம் இருக்கு, ஆயிரம் வழி இருக்கு நான் காமிக்க. ஆனா கேப்டனுக்காக நீங்க இருக்கீங்க சொல்லுவார், இன்னைக்கு வழி நெடுக்க பேனர் இருக்கு. கேப்டன் சொல்லுவார், அது பேனர்ல என் தொண்டரோட உயிர் என்பார், அந்த பேனர் பின்னாடி கட்டுற கயிறுல என் தொண்டரோட நரம்பு என்பார். எங்க அப்பா அந்த மாதிரி ஒவ்வொன்றும் சொல்றது வெறும் கை தட்டுறதுக்கோ விசில் அடிக்கிறதுக்கோ இல்ல, அவரோட மகன் தாண்டி அவரோட தொண்டனாக அவரோட வார்த்தைகளை இன்னும் என் மனசுக்குள்ள ஒழிச்சிட்டு இருக்குனால் அது கேப்டன் என் தலைவர் நான் மன மனப்பூர்வமா ஏத்துனதுனாலதான். இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த நாட்களும் இன்னைக்கு நாங்க எதுக்கு வேண்டிக்கு உங்க கூட இருக்கிறோம்னா, எங்க அப்பா கடைசி வரைக்கும் இருந்து அவங்களை கரை சேர்க்கிற முடியாத சூழ்நிலையில் அவரோட மகனாக நான் அனைத்து பொறுப்பும் என் பொறுப்பாக எடுத்து இன்னைக்கு உங்களோட நிக்கிறேன்னா கண்டிப்பாக நம்ம தொண்டர்கள் ஜெயிக்கணும், நீங்களும் நம்ம அந்நியாரோட கோட்டைக்கு போகணும்னு ஒரே காரணம் தான். இன்னைக்கு அதிமுக, திமுக, பாஜக எத்தனையோ கட்சிகள் இருக்கு. இன்னைக்கு கேப்டன் நல்லவர், கேப்டன் தெய்வம். இன்னைக்கும் கேப்டன் ஆலயத்துல தினந்தோறும் குறைஞ்சது மூவாயிரத்துல இருந்து அஞ்சாயிரம் பேருக்கு டெய்லி அன்னதானம் நடக்குது. இன்னைக்கு இது சேவையாக கேப்டன் இன்னைக்கு செஞ்சுட்டு தான் இருக்கிறார் நாற்பது வருஷமா. இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த தருணம் நான் எங்க அண்ண எங்க அம்மாவும் சரி, உங்க அண்ணியாரும் சரி, நாங்களும் சரி, இன்னைக்கும் கேப்டனோட ஆசைகளை நாங்க பூர்த்தி செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா சில சில விஷயங்கள் வெறும் பொதுவெளியில் இல்லாமல் அரசியல் என்பது அந்த சட்டசபை பாராளுமன்றத்துக்குள்ள போய் மக்களுக்காக தேவையை பேசினாதான் மக்களுக்கான வேலைகள் நடக்கும். நாங்க இத்தனை வருஷம் இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் மக்கள் நீங்க தூக்கி போட்டாலும் செவுத்து அடிச்ச பந்து மாதிரி திரும்பியும் நாங்க மக்கள் முன்னாடி தான் வந்து நிக்க தெரியும் எங்களுக்கு. ஏன்னா கேப்டன் எங்களுக்கு அப்படித்தான் கத்து கொடுத்திருக்கிறார். ஆனால் உங்கள் பிரச்சனை, உங்களுக்கு ரோடு போடணும், தண்ணி வசதி வேணும், பஸ் வசதி வேணும், உங்களுக்கு வேண்டிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அரசாங்கம் செய்யணும்னா உங்க வீட்டு மகனாக உங்க வீட்டு பிள்ளையாக தேமுதிக காரன் ஒருத்தன் அங்க இருந்தாதான் உங்களுக்கு வேண்டியது எல்லாமே நடக்கும். நீங்க சிந்திக்கணும். இன்னைக்கு கேப்டன் சொன்ன கொள்கை தான் இன்னைக்கு அனைத்து மாநிலத்திலும் வீட்டுக்கு வீடு ரேஷன் பொருள் சொன்ன ஒரே தலைவர் கேப்டன் தான். இன்னைக்கு நீங்க ஸ்விக்கியா இருக்கணும், அமேசான்ல நீங்க ஆர்டர் பண்ண பொருட்கள் எதுவாக உங்க வீட்டு தேடி வருது, கிராமப்புறம் யாராக இருந்தாலும். ஆனா இது இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடியே கேப்டன் சொன்னார் இந்த மாதிரி ஒரு திட்டம். ஆனா அன்னைக்கு யாருக்கும் புரியல. ஆனா இன்னைக்கு எல்லாருமே கேப்டன் இல்ல, இருந்திருந்தார் அவர் தான் முதல்வர், இருந்தா அவர் தான் முதல்வர் எல்லாரும் பேசியிருப்பீங்க. இல்லாதப்ப விட்டுட்டு இரு இல்ல இருக்கிறப்ப விட்டுட்டு இல்லாதப்போ தேடிட்டு இருக்கீங்க.
யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, யாரும் அப்படி ஒரு குற்ற உணர்ச்சி கூட யாருக்கும் வேணாம். அவர் ஆரம்பிச்ச கட்சி, அவரை சுத்தி இருக்க இன்னைக்கு இன்னைக்கு இந்த சிவப்பு மஞ்சள் துண்டு போட்டுருக்க ஒவ்வொருத்தருமே கேப்டன் தான். இன்னைக்கு இன்னைக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கோட்டைக்கு போனா கேப்டன் இந்த மக்களுக்கு என்ன செய்வாரோ அதை தான் செய்வாங்க. ஆனா மக்களாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னை சுத்தி இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் நீங்க உட்கார்ந்து என்ன பேசுறதை கவனிக்கிறீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒரே ஒரு பெண் தலைவர் யாருன்னா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான், வேற யாரும் இல்ல. எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பி, கவுன்சிலர் அது வேற. ஆனா ஒரு கட்சியை இன்னைக்கு சுமந்துட்டு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். எங்க கேப் அப்பா உடல்நிலை சரியில்லாதப்போ சும்மா எங்க தொடர்ல அவங்களுக்கு ஜான்சி ராணி பேர் வைக்கல, கேப்டனை முதுகுல சுமந்துட்டு அந்த குழந்தை மாதிரி கட்சியை குதிரை மாதிரி சவாரி செஞ்சு ஒரு தனி பெண்மணியா இன்னைக்கு வரைக்கும் அவங்க சவாரி செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களோட ஆளுமை மக்களுக்கு உங்களுக்கு புரியணும். பெண்களாக நீங்கள் அனைவருமே தேமுதிகவுக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஆதரவு கொடுக்கணும். பெண் உரிமை மீட்கப்படும், பெண் உரிமை காக்கப்படும். வீட்டுல இருந்து பேசினா பட்டாது. ஒரு பெண் பெண் ஒருத்தவங்க வரும் ரோட்ல நிக்கிறாங்கன்னா அவங்க ஆதரவு கொடுத்து அவங்க பின்னாடி லட்சக்கணக்கான பெண்கள் நிற்கும் தான் ஒரு யுத்தம் உருவாகும், ஒரு அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாங்க. அதனால என்ன விஜயபிரபாகரன் வந்தாரு, பேசினார், போனார் மட்டும் யாரும் நினைக்காதீங்க. கேப்டன் எங்களுக்கு சின்ன வயசுல இருந்து மக்கள் பிரச்சனைகள் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. என்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் எந்த பிரச்சனைனாலும் சென்னையில இருந்து ஒரு மணி நேரம் பிளைட்டு திருச்சி, அங்க இருந்து அரை மணி நேரம் புதுக்கோட்டை வந்து நான் சேர்ந்துருவேன். மக்களுக்கு எதுனாலும் என்னைக்கும் கேப்டன் வழியில் தான். நீங்க சும்மா கை தட்டுறதுக்கோ விசில் அடிக்கிறதுக்கோ நான் சொல்ல, துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், ஆனா தவசி புள்ள வாக்க மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். அதனால் மக்களாக நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும் இன்னைக்கு. ஏன்னா எல்லா கட்சியிலும் அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. ஏன் விஜயபிரபாகர் தேமுதிக நம்ம வாக்களிக்கணும் அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி உங்களை பேசிட்டு இருக்கேன். கேப்டன் இவ்வளவு என்ன மக்களுக்கு செஞ்சிருக்காரு. இன்னைக்கு விஜயகாந்த் பையன் மகன் விஜயபிரபாகர் நிக்கிறேன்னா மக்களாக நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. திரும்பியும் சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. ஏன்னா கேப்டன் வந்து எங்க சொத்து இல்ல, உங்க சொத்து. கேப்டன் ஒரு பொது சொத்து. உங்களோட ஹீரோ, உங்களோட தலைவர், உங்களோட உங்க வீட்டு மகன் கேப்டன். அவரோட மகனாக நான் இருந்தோம், நானும் உங்க வீட்டு பையன்தான். உங்க வீட்டு பையன் எப்படி உங்க முன்னாடி ஒரு மேடையில பேசுற அந்த மாதிரி என்னைய பாருங்க. நான் உன்னை என்ன வேற யாரா பார்க்காதீங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்காக உறுதுணையா இருப்பேன். இன்னைக்கு காதணி விழாக்காக வந்த எனக்கு இந்த மாதிரி விசேஷம் எல்லாம் புதுசு. ஏன்னா எனக்கு வந்து இந்த அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இந்த மடியில உட்கார வச்சு நல்லா எனக்கு பழக்கம் இல்லை. ஏன் இன்னைக்கு ஒவ்வொரு தேமுதிகவோட விழாக்கும் போறேன்னா கேப்டன் சொல்ற இது கட்சி இல்லை, இது குடும்பம் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லயுமே இங்க இருக்க பசங்க ஏன் மடியில வச்சு காது குட்டுறாங்கன்னா இன்னைக்கு அவங்க எங்களை ஒரு கட்சி தலைவரை தாண்டி அவங்க வீட்டு பிள்ளைய என்னைய பாக்குறாங்க. இதுதான் தேமுதிக, இதுதான் கேப்டன் வளர்ப்பு. அதனால் இன்னைக்கு பிரேமாஸ்ரீ தரகேஸ்வரன், இவங்க இரண்டு பேருக்குமே நான் காது வலிக்குது குத்துனது. எனக்கும் ஒரு வாட்டி குத்துனாங்க, இப்பதான் குத்துனாங்க, ரெண்டு வருஷம் எனக்கே வலிச்சுது, கண்டிப்பா உனக்கும் வலிச்சு, சோகமா இருக்காத, வீட்டுல போய் எல்லாம் சரியாயிரும். அதனால இவங்க இரண்டு பேருக்குமே என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு பேரும் நல்லா படிக்கணும், உங்க பின்னாடி உங்க அண்ணனா என்னைக்கும் நான் உங்க கூட துணை நிற்பேன் என்னன்னு சொல்லி வரவேற்பு கொடுத்த அனைத்து தேசிய முற்போக்கு திராவிடர் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மாவட்ட செயலர் கார்த்திகேயன் அவர்களுக்கும் எல்லாருக்கும் நிறைய நன்றி என தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக தேமுதிக டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் மனசோட மக்கள் நூறுக்கு நூறு சதவீதோட தேமுதிக கோட்டைக்குள்ள போய் மக்கள் பிரச்சனையை அடுத்த ஐந்து வருஷம் காக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா இங்க பாரு, இங்க பாரு.